வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நாம் ஏன் கோழி வளர்க்கக்கூடாது, நாட்டுக்கோழி ஏன் வளர்க்கக்கூடாது என்பதை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன்பு நீங்கள் என்ன செய்யணும்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லா நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடன் வந்து சேரும். அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் எல்லாமே வந்து நிறைய இடம் இருந்தது. அதில் வந்து நாட்டுக்கோழி வளர்த்தாங்க, ஆடு வளர்த்தாங்க. இது மாதிரி வந்து இன்றைக்கு வந்து நான் சொல்ல போகிறது நாட்டுக்கோழி பற்றி. இந்த நாட்டுக்கோழி வந்து வீடுகளிலுடைய பின்புறத்தில் வந்து நிறைய இடம் இருக்கும். அப்போ வந்து வளர்த்தாங்க. இப்போ வந்து யாருக்குமே வந்து வீடோடு சரியாக இருக்குது, இடம் காலியான இடம் இருக்கிறது இல்லை. இப்போது நம்ம வந்து அதுக்கு என்ன செய்யணுன்னாக்கா, நமக்கு வந்து எங்கன்னா ஒரு இடம் வாங்கியிருந்தோன்னாக்கா அந்த இடத்துல வந்து நாட்டுக்கோழி வளர்க்கலாம். அதே மாதிரி வந்து வாத்து கூட வளர்க்கலாம். நான் வந்து இதை ஏன் சொல்கிறேன்னு சொன்னாக்கா, நம்முடைய முன்னோர்கள் இந்த நாட்டுக்கோழி இந்த அதனுடைய முட்டைகள் எல்லாம் சாப்பிட்டு தான் வந்து ரொம்ப திடமாக இருந்தாங்க, ஆரோக்கியமாக இருந்தாங்க. இதுக்காகவே நான் வந்து இந்த பதிவு கொடுத்துருக்கேன். ஏன்னாக்கா நம்முடைய சந்ததிகள் பிறக்கும் பொழுது ஆரோக்கியமான குழந்தைகளாக பிறப்பார்கள், ஆரோக்கியமான மூளை வளர்ச்சி இருக்கும். இது மாதிரி வந்து நாட்டுக்கோழியில் நிறைய வந்து பல்வேறு விஷயங்கள் இருக்குது. நாட்டுக்கோழியுடைய முட்டை வந்து நிறைய சத்து இருக்குது, அதாவது சக்தி அதிகமாக இருக்குது. அதுக்காக நம்முடைய பசங்க வந்து அந்த காலத்தில் பாருங்கள், நாட்டுக்கோழி முட்டையை உடைச்ச உடனே வாயில் போட்டுடுவாங்க, அதை அப்படியே விழுங்கிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டெல்லாம் வந்து பழகுனாங்க. இப்போ நாட்டுக்கோழி முட்டையோ இல்லை ஒரு சாதாரண முட்டையோ வந்து சாப்பிட்ணுன்னு சொன்னாக்கா குழந்தைகள் வந்து அழுகுறாங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்னது போல் நாட்டுக்கோழி முட்டையோ இல்லை வந்து வெள்ளை கோழி முட்டையோ அதில் வந்து ABCDE, அதாவது 5 வகையான சக்திகள் உள்ளன. இது சக்தி இருக்கிறதுனால தான் வந்து இந்த விட்டமின்ஸ் இருக்கிறதுனால தான் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக அது பயன்படுது. எனவே இது வந்து நாம் வந்து முட்டை வாங்கிறது வந்து வெளி சில கிராமங்களில் தான் கிடைக்கும் நாட்டுக்கோழி முட்டையெல்லாம். அதே மாதிரி வந்து அந்த காலத்தில் வாத்து முட்டைங்கள்லாம் வந்து நிறைய சாப்பிட்டாங்க. இப்போது வாத்து முட்டை பற்றி வந்து யாருக்குமே தெரியாது. அது கிராமங்களில் சாப்பிட்றாங்களா கூட எனக்கு வந்து அதை பற்றி தெரியல. ஆனால் வந்து வாத்து முட்டையே எல்லாமே மறந்துட்டாங்க. இப்போது நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னாக்கா, நம்மக்கிட்ட எதனா ஒரு இடம் இருந்ததுனாக்கா அதில் வந்து வாத்து கோழி அல்லது வந்து நீங்கள் முடிஞ்சாக்கா ஆடு கூட வந்து கூட வளர்க்கலாம்.
நீங்கள் நினைக்கலாம், இதில் எல்லாம் வந்து எங்கேருந்து நேரம் இருக்குது, இதெல்லாம் வந்து வளர்த்து இதெல்லாம் வந்து பண்ணுறது, வாங்கி போட்டு சாப்பிட்டாக்கா என்ன அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் வந்து இதே மாதிரி நம்ம வந்து இருந்தோம்னாக்கா நாளடைவில் வந்து எல்லாமே வந்து வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது. இந்த நம்முடைய குவாலிட்டியான நமக்கு நம்ம சொந்தமான ஒரு பொருளை உருவாக்கி சாப்பிட்றது தான் ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம், என்னுடைய கருத்தும் கூட. உதாரணமாக பாருங்கள், நான் வந்து ஒரு இடம் காமிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு இடம் இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து இந்த கோழி இதெல்லாம் வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வளர்த்து பயன்பெறுங்க. நான் இது எதுக்காக சொல்கிறேன்னு சொன்னாக்கா, நம்முடைய எல்லாமே வந்து செயற்கையான முறையில் உணவுகள் சாப்பிட்றதுனால நம்முடைய உணவு லைஃப் வந்து குறையுது, அதாவது ஆயுள் வந்து குறையுது. ஏன்னா இயற்கையான உணவுகள் நாம் சாப்பிட சாப்பிட அந்த காலத்தில் வந்து பாருங்கள் 100 வயசு வரைக்கும் வந்து வாழ்ந்தாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயுள் அப்படியே குறைந்து கொண்டே வருது. 50 60 அப்படின்னு சொல்லிட்டுலாம் குறையுது. அது மாதிரி இந்த இடம் பாருங்கள், இப்போ வந்து இந்த மாதிரி இடம் இருந்ததுன்னா காலியாக இந்த இடத்துல வந்து நீங்கள் வளர்க்கலாம். இந்த வேகமான உலகத்தில் நம்ம வந்து எல்லாமே மறந்துட்டு இருக்கிறோம். இதை வந்து நம்ம வந்து மீண்டும் வந்து அந்த காலத்துக்கு வந்தாக்க தான் வந்து வருங்கால சந்ததிகள் சரியான அளவுக்கு மூளை வளர்ச்சியும் இந்த சக்தியும் நமக்கு வந்து கிடைக்கும். இதை வந்து நம்ம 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 இந்த ஜெனரேஷனில் வந்து அதை வந்து சொன்னால் தான் அடுத்த ஜெனரேஷன் வரைக்கும் வந்து நம்ம எடுத்து சொல்ல முடியும். இப்போ வந்து நான் வாங்க கோழி குஞ்சுகளை வாத்துகளையும் பார்க்கலாம்.
வான்கோழி என்ன ரேட்டு? வான்கோழி
அது என்ன, அது அது வெள்ளையாக இருக்குது, அது அது வெள்ளையாக இருக்குல்ல?
எல்லாம் பிளாக்காக இருக்கும். ஃபேன்சி ஃபேன்சி கோழி. அது ஃபேன்சி கோழி.
ஆ அதான் அதான். இது
நான் சின்னதாக ஒரு பெருசாக
நாட்டுக்கோழியா? இது எவ்வளோண்ணா?
அது 300 ரூபா ஜோடி. கோழி இருக்கு. என்ன கோழி வேணும்?
நாட்டுக்கோழியா இல்லை
நாட்டு கோழி இருக்குது, போந்தா கோழி, கருங்கோழி, கிண்ணி கோழி.
என்ன ரேட் ஆகுது இது?
இது 250 ரூபா போந்தா கோழி.
ஜதையா? பொந்து கோழின்றாங்களே அது மாதிரியா?
ஆமாங்க.
இது இது என்ன கோழி? இது இருக்கு, என்ன கலர்? கிரே கலரில் இருக்குது.
எது?
Grey colour.
அது கிண்ணி கோழி இருக்குது. கிண்ணி கோழி, வான்கோழி, கிண்ணி கோழி, வான்கோழி.
இப்போ நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. இப்போ இது மாதிரி வந்து சின்ன சின்ன கோழிங்களை வாங்கி அதை நல்லா வளர்த்து அதில் வந்து கிடைக்கிற நம்முடைய முட்டைகளை வந்து நம்முடைய குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்து நாமும் சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமாக இருக்க என்னுடைய கருத்துக்கள். எனவே நீங்கள் வந்து இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இது வந்து நிச்சயமாக பலன் தரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye, see you, take care.